Knowledge lumine Arivoli YouTube channel viewers, நான் உங்கள் இளங்கோ. நாம் இன்று காணப்போகும் தலைப்பு ஆச்சரியம் தரும்
கரடிகளின் குணங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு
அறிவொளி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலை கிளிக் பண்ணி.
கரடி. கரடிகள் தேனை விரும்பி சாப்பிடும் இயல்புடையவை. கரடிகள் தேன் மட்டுமில்லாமல் தேன் கூண்டை கண்டால் அதை எடுத்து அதற்குள் இருக்கும் தேனீக்களையும் சுவைத்து சாப்பிட்டு விடுகின்றன. கரடிகள் பொதுவாக குளிர்காலத்திலேயே குட்டிகளை ஈனுகின்றன. கரடிகள் ஒரு நேரத்தில் ஒரே ஒரு குட்டியை மட்டும் ஈனுகின்றன. பிறந்த கரடிக்குட்டி சுமார் 2 கிலோ எடை மட்டுமே இருக்கும். கரடிக்குட்டி பிறந்த நாளிலிருந்து சுமார் 40 நாட்கள் கழித்தே கண்களை திறக்கும். கரடிகள் பொதுவாக இரவில் மட்டுமே நடமாடுகின்றன. பகல் நேரங்களில் கரடிகள் குகை போன்ற இருட்டான பகுதிகளில் மட்டும் மரக்கிளைகள் போன்ற இடங்களில் அமர்ந்து ஓய்வெடுக்கும். கரடி இனத்தில் ஒரு வகையான போலார் கரடி மற்றும் குளிரான பகுதிகளில் வாழ்கின்றன. உலகின் மிகவும் குளிர் பிரதேசமான வடதுருவத்தில் ஆர்டிக் பகுதியில் இவை அதிக அளவில் வாழ்கின்றன. ஆர்டிக் கடற்பகுதிகளில் காணப்படும் சீல்களை இவை விரும்பி சாப்பிடுகின்றன. நம்மில் சிலர் இடது கை பழக்கம் உள்ளவர்களாக இருக்கின்றனர். இதுபோலவே கரடி இனத்தில் ஒரு வகையான போலார் கரடிகள் இடது கை பழக்கம் உள்ளவைகளாக உள்ளன. நம்மில் சிலர் மட்டுமே இடது கை பழக்கம் உள்ளவர்கள். ஆனால் போலார் கரடி இனத்தில் எல்லா கரடிகளுமே இடது கை பழக்கம் உள்ளவர்களாக உள்ளன. பல வகையான கரடி இனத்தின் போலார் கரடிகளே உருவத்தில் மிகப்பெரிய கரடியாகும். மேலும் கரடி இனத்தில் போலார் கரடிகள் மட்டுமே மாமிச உணவை சாப்பிடுகின்றன.
இரண்டாவதாக நாம் காணப்போகும் தலைப்பு குளவிகளின் ஆச்சரியமான குணங்கள். குளவிகள் காரணமின்றி மனிதர்களை தாக்குவதில்லை. குளவிகள் தங்களுடைய கூட்டை யாரேனும் கலைக்க முயன்றாலோ அல்லது பறந்து கொண்டிருக்கும் குளவிகளை அடித்து கொல்ல முயன்றாலோ அவை கோபப்பட்டு கொட்ட ஆரம்பிக்கின்றன. குளவிகள் கொட்ட ஆரம்பித்தால் தொடர்ந்து கொட்டிக்கொண்டே இருக்கும் இயல்புகளை உடையவை. குளவிகள் தங்கள் கூரிய கொடுக்கு போன்ற அமைப்பால் எதிரிகளை கொட்டி தாக்கும். குளவிகள் உடலில் இருந்து சுரக்கும் விஷமானது தோல் வழியாக உடலுக்குள் சென்று மிக கடுமையான வலியை ஏற்படுத்தும். குளவிகள் கொட்டினால் அந்த இடத்தில் உடனே வீக்கம் ஏற்பட்டுவிடும். குளவி இனத்தில் எல்லோ ஜாக்கெட் குளவி மற்றொரு குளவி வகை உள்ளது. இக்குளவியானது மிகவும் அதிக கோபமுடையது. மற்ற குளவிகளைப் போல் அல்லாமல் இக்குளவியானது காரணமின்றியே மனிதர்களை தாக்கும் குணமுடையதாக உள்ளது. குளவி இனத்தில் மற்றொரு வகையான ட்ரீ குளவி என்றொரு வகை குளவியும் மிகவும் கோபமான மனநிலை உடையதாகும். குளவி இனத்தில் பெண் குளவிகள் மற்றும் வேலைக்கார குளவிகள் மட்டுமே கொட்டும் கொடுக்குகள் அமைந்துள்ளன. இவற்றின் மூலம் இவை எதிரிகளை கொட்டி தாக்கி தங்களை தற்காத்துக் கொள்கின்றன. ஆண் குளவிகளுக்கு கொடுக்குகள் கிடையாது.
தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். மேலும் சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்ம Knowledge Lumen YouTube channel subscribe செஞ்சு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.